நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். எப்பவுமே எங்க ஃபேமிலிக்கு எல்லாருக்கும் நாங்கள் வந்த நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரே மாதிரி ஃபுல் சப்போர்ட்டா உறுதுணையா இருக்கிற அத்தனை பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் மீட் பண்றேன். நான் பொதுவாக ரவி ஃபங்க்ஷன் எல்லாருக்கும் சொல்ற வார்த்தை தான். நான் அவங்கள மட்டும் பார்க்க வரமாட்டேன். ரவியோட தம்பிகள், எங்களோட தம்பிகள், ரவி ஃபேன்ஸ், மீண்டும் அதே சொல்ற வார்த்தை தான். இங்க இருக்கிற பல பேர் நான் பேர் சொல்லி கூப்பிடுற அளவுக்கு 20 வருஷமா எங்க கூட இருக்கிற ஆட்கள், தம்பிகள், தேங்க்ஸ்மா, ஒவ்வொருத்தருக்கும் thanks. வரும் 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 வருமா. ஸோ நான் சைலன்ஸ் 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 பா சைலன்ஸ். எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. brother, இங்க உட்கார்ந்துருக்க ஒவ்வொருத்தருமே சீஃப் கெஸ்ட் மாதிரி தான் இருக்காங்க. ஏன்னா அவங்க அவங்க ஒவ்வொரு சாதனை பண்ணவங்க. தனித்தனியா பார்த்தா சரண்யா மேம் ஆரம்பிச்சு ராவ் ரமேஷ் சார், நட்டி சார் சொல்லிட்டே போலாம். எல்லாரும் தி பெஸ்டா அவங்கவுங்க செய்யற வேலையை செஞ்சுட்டு இருக்கிற ஒவ்வொரு சிறப்பான ஆட்கள். இந்த brother இவ்வளவு பெரிய டேலண்ட்ஸை ஒன்னா கொண்டு வந்தது உண்மையிலே கிரேட். அதுக்கு டைரக்டர் அண்ட் ப்ரொடியூசருக்கு ஸ்பெஷல் thank பண்ணணும், இவ்வளவு கிரேட் டேலண்ட்ஸை ஒன்னா கொண்டு வந்ததுக்கு. இந்த விழா நாயகன் harris jayaraj சார், அவர் வந்து மியூசிக்கை ஒவ்வொரு சவுண்ட்ஸையும் கேட்க வச்ச ஒரு ஆள் அப்படின்னு சொன்னா அவர் தான். மியூசிக், பாட்டு, லிரிக்ஸ் இதெல்லாம் தாண்டி மீண்டும் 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 ஒவ்வொரு சவுண்டையுமே கேட்கறதுக்காக ரிப்பீட் வேல்யூ உருவாக்கின ஃபர்ஸ்ட் மியூசிக் டைரக்டர் நான் நினைப்பேன் எப்பவுமே. எனக்கு அவருடைய நேச்சரை பத்தி நான் சொல்றதுக்கு தகுதி வாய்ந்தவன். என்னன்னா, ஃபிலிம் இன்ஸ்டியூட், என்னுடைய ஃபிலிம் இன்ஸ்டியூட் டிப்ளமோவுக்கு அவர் மியூசிக் டைரக்டர் இன்ட்ரடியூஸ் ஆகிற அந்த டைம்ல அந்த ஸ்ட்ரெஸ்லயும் எனக்கு பண்ணி கொடுத்தாரு. என்னை டைரக்டரா ஆகிறதுக்கு, ஷார்ட் பிலிம் டைரக்டர் ஆகிறதுக்கு உறுதுணையா இருந்தவர் harris jayaraj சார். அதுக்கு எப்பவுமே நன்றி கடனா இருப்பேன் நான். அந்த மாதிரி ராஜேஷ் சார், ஆக்சுவலா ராஜேஷ் சார் மாதிரி படம் பண்ண ராஜேஷ் சார் மட்டும்தான் இங்க இருக்காரு இண்டஸ்ட்ரியில. அதை நான் ரொம்ப பெருமையா சொல்றேன். அஸ் அ டைரக்டரா, அஸ் அ ராஜேஷ் சார் மாதிரி ஒரு ஃபிளேவர், அஸ் அ ஃபேனா நான் சொல்றேன் சார், பெரிய ஒரு இடம் உங்களுக்காக இருக்கு, எப்பவுமே இருக்கு சார். நீங்க அந்த இடத்தை மீண்டும் பிடிச்சிடணும் சார். அதை நான் வந்து மனப்பூர்வமா சொல்றேன். அதே மாதிரி நானும் சில இடங்களை விட்டுருக்கேன். எம் குமரன் மாதிரி படங்கள்லாம் வரணும், சம்திங் சம்திங் மாதிரி படங்கள் வரணுங்கிற ஒரு ஸ்பேஸ் இருக்கு. அதை இந்த படம் ரொம்ப அழகா பூர்த்தி செய்யும்னு மனப்பூர்வமா தோணுது சார். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
Ravi தம்பி, அவனுக்கு எங்க குடும்பத்து மேல ஒண்ணு பிடிக்கும் அப்படின்னா அது சினிமா, உழைப்பு, தொழில். அது நான் அடிச்சு சொல்ல முடியும். அண்ணன், தம்பி, அப்பா, அம்மா எல்லாத்தையும் விட அவன் மரியாதை வச்சிருக்கிற ஒரு விஷயம் சினிமா, அவன் லவ் பண்ற ஒரு விஷயம். அதை நான் கூட இருந்து 21 வருஷமா பிறந்ததுல இருந்து பார்த்துட்டு இருக்கேன். 21 வருஷமா அவன் ஹீரோ ஆனதுல இருந்து பார்த்துட்டு இருக்கேன். அதே மாதிரி இன்னைக்கு வரைக்கும் இருந்துட்டு இருக்கான். அந்த மரியாதை, அந்த தொழில், அந்த பக்தி அவனை காப்பாத்தும் என்னைக்குமே. அதை அவன் ஒழுங்கா செய்யறதுனாலதான் உங்களை மாதிரி ஆட்கள் அவன் அடைஞ்சிருக்கான், உங்களை மாதிரி ஆட்கள் சம்பாதிச்சிருக்கான். அவனுடைய தொழில் உழைப்புக்கு என்னைக்கும் மரியாதை தருவீங்க நம்பிக்கை இருக்கு, ஆசைப்படுறேன், வேண்டுகோளா வச்சுக்கிறேன். அவன் செய்யற ஒவ்வொரு தொழில் ஒவ்வொரு முயற்சிக்கும் எப்பவும் போல நீங்க வந்து அந்த அன்பை காட்டிட்டே இருக்கணும். அண்ட் தம்பிக்குனாலேயே நிறைய நேரம் பெருசா நானும் பாராட்ட மாட்டேன். சில விஷயங்கள் அப்படியே அம்பிக்கையே வச்சிருப்பேன். அவனுடைய இன்னைக்கு சொல்ற சந்தோஷமா, அவனுடைய டான்ஸுக்கு நான் மிகப்பெரிய ஃபேன்.
Wow.
நான் இன்னைக்கு ஒரு மேடை இருக்குன்னு அடிச்சு சொல்ல முடியும், தமிழ் சினிமால டாப் 5 டான்சர்ஸ்ல அவன் ஒருத்தன் அப்படிங்கறது எனக்கால எப்பவுமே அடிச்சு சொல்ல முடியனால அதை மீண்டும் நிரூபிக்க ஒரு வாய்ப்பு கொடுத்த Harris Jayaraj sir, Rajesh sir and Sandy master, real real thanks to all. அவ்வளவு சந்தோஷமா இருந்த பாட்டை பார்க்கும்போது, ஏன் தம்பி அப்படி ஆடுறான் பார் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அண்ட் மீண்டும் சொல்றேன், இந்த படம் தீபாவளிக்கு பெஸ்ட் பிலிமா வரும். அவ்வளவு அழகான ஒரு ஃபிளேவர், அவ்வளவு அழகான சந்தோஷம், படத்துக்குள்ள ஒரு மிகப்பெரிய செலிப்ரேஷன் இருக்கு, சந்தோஷம் இருக்கு. இது எல்லாரையும் திருப்தி செய்ய வைக்கும். எல்லா டெக்னீஷியன்ஸுக்கும், நான் யாராவது விட்டுருந்தா மன்னிச்சிருங்க, எல்லா டெக்னீஷியனுக்கும் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். மிகப்பெரிய வெற்றியடைய என்னுடைய மனப்பூர்வ வாழ்த்துக்கள். Thank you, thank you all.
Thank you very much. நீங்க ஒரு பெஸ்ட் brother அப்படின்னு தெரியும், பட் வந்து உங்களோட தம்பிக்கு நேர்லயே வந்து வாழ்த்துக்கள் சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி sir. Thank you, thank you very much.
Thank you, thank you, thank you.
Okay, so Brother படத்துல மேஜிக் கிரியேட் ஆயிருக்கு அப்படின்னு நான் வந்து சொன்னேன். பெஸ்ட் டெக்னீஷியன்ஸ் அண்ட் ஃபேவரட்டான ஆக்டர், பெஸ்டான மியூசிக் டைரக்டர், இவங்க எல்லாருமே வந்து ஒருங்கிணைச்சு எல்லாத்தையுமே ஒண்ணு சேர்ந்து கொண்டு வந்திருக்கக்கூடிய நம்மளுடைய ப்ரொடியூசரை தான் இப்போ வந்து மேடைக்கு அழைக்க போறோம். Let's welcome Mister Sundar Arumugam sir. Screen Scene Media Entertainment Private Limitedல இருந்து here we have the producer with us, Mr. Sundar Arumugam அவர்கள்.
Good morning.
எல்லாருக்கும் பிஸியாக இருப்பீங்க. இந்த பிஸி ஹவர்ஸில் எல்லாம் டைம் எடுத்து எங்களோட செலிப்ரேஷன் வந்தது ரொம்ப thanks. Press and media, friends, technicians, actors, thank you everybody. Thanks for coming. This movie will be a big family entertainer for Diwali. Please enjoy it in theatres. All the best.
Sir, எப்படி சார் அப்படியே அனுப்ப முடியாது சார் உங்களை. S, தீபாவளிக்கு வர போற one of the most expected movie. But உங்ககிட்ட கேட்க நிறைய கேள்விகள் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் brother என்ன மாதிரியான ஒரு படம், அதை சொல்லுங்க please.
Brother first Rajesh sir hero சாருக்கு கதை சொன்னார். சொல்லிட்டு remember the day Ravi sir call பண்ணி, brother இது ஒரு வித்தியாசமா ஒரு family entertainer, you must hear the story. நான் கேட்டோன்னே இம்மீடியட்டா சாருக்கு ஃபோன் பண்ணி, இம்மீடியட்டா பண்ணுவோம் சார் இந்த படத்தை, உங்களுக்கு ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர்னா எவ்ரிபடி ஆடியன்ஸ் லவ் it, அது ஒரு எக்ஸாக்ட் மூமெண்ட் கொண்டு வந்துடும் அப்படின்ட்டு we just started it. It just travel with so many people, cast and crew எல்லாரும் ஒன்று ஒன்றா அமைஞ்சாங்க. அது that's blessing for us. For Diwali, this will be a 2.5 hours entertainment, family entertainment. You can just come to the theaters, நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகலாம்.
சரவடியான ஒரு படமா வந்துட்டு இருக்க போகுது.
Of course.
Okay, so படத்தோட ஃபர்ஸ்ட் ப்ரொமோஷனல் ஈவெண்ட் இது.
எஸ்,
எப்படி இருக்கு உங்களுக்கு?
எக்ஸைட்டிங்காக இருக்கு. Meeting all the stars after a long time, ஷூட்டிங்கில் பார்த்தது, meeting all friends, technicians. This is going to be a big start. More promotions yet to come. Very excited. Thank you. Thanks all.
Makkamishi மாதிரி ஒரு ஹிட் ஆன ஒரு சென்சேஷனல் சாங் ஹாரிஸ் சார் வந்து கொடுத்திருக்காரு. எல்லாருமே வந்து ரொம்ப பெருமைப்பட்டுட்டு இருக்காங்க டீம்ல. பட் ஆஸ் அ ப்ரொடியூசர் எப்படி இருக்கு உங்களுக்கு?
The first time when I heard the song, Harris sir கேட்டப்போ, the song is going to make a big magic. நானும் ரவி சாரும் முடிவு பண்ணோம், இது பெருசா வந்துரும் அப்படின்ட்டு. Then we wanted the best choreographer in the industry, Sandy master கிட்ட போட்டு காமிச்சோம். அவர் கேட்ட உடனே we will I want do this movie song அப்படின்னாரு. அவர் ரெடி ஆயிட்டாரு சாங் பண்றதுக்கு. ரவி சாருக்கு கால் அடிபட்டுருச்சு. But Ravi sir was so excited for the song. Wait பண்ணுங்க, நான் கால் ரெடி பண்ணிட்டு வரேன், I will dance. வந்து ஒரு கலக்கிட்டாரு. You guys saw on the screen.
Yes.
I become a big fan of his dance after this song. This will be a big entertainment. Thank you.
Okay sir, thank you once again. இப்படிப்பட்ட ஒரு அழகான படம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. ரொம்ப அழகான ஒரு team and we looking forward for the movie for the Deepavali release.
Thank you. Thank you. Thank you.
நன்றி, நன்றி. Thank you very much. Screen scene media Sundar Arumugam தயாரிப்புல, எம் ராஜேஷோடைய இயக்கத்துல, jayam ravi, priyanka mohan நடிப்புல, நம்ம ஹாரிஸ் சார் மியூசிக்ல வெளிவர இருக்கும் படம் நம்மளுடைய brother. தீபாவளிக்கு பிரம்மாண்டமான ஒரு ரிலீஸுங்க. சோ அடுத்ததாக நம்மளுடைய இசை வெளியீட்டு விழால முக்கியமான ஒருத்தர் ப்ரொடியூசர் கிட்ட பேசியாச்சு. அடுத்தது with no further delay, let's welcome the director of the movie Brother, நம்மளுடைய இயக்குனர் எம் ராஜேஷ் சார் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
நீங்க ஆரம்பிங்க.
இல்ல, எனக்கு முதல்ல ஒரு பர்சனலான கொஸ்டின் சார். நான் ஃபர்ஸ்ட் உங்களை பார்த்த டைம்ல இருந்து இப்போ வரைக்குமே எப்படி சார் எப்பவுமே சிரிச்சிட்டு இருக்கீங்க? அந்த ஒரு சிரிப்பு இருக்குல்ல, எவ்வளவு பெயின் இருந்தாலும் எவ்வளவு ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் உங்களை பார்த்தா அந்த வலி எல்லாம் போய் அப்படியே ஹாப்பியா ஆகுது. How is that possible? Tell me about it.
நம்ம ஹாப்பியா இருந்தா நம்ம சுத்தி நடக்கிற எல்லா விஷயமும் ஹாப்பியா இருக்கும். ஸோ ஹாப்பியா இருப்போம். வேற இன்னொன்னு வேற ஆப்ஷனும் கிடையாது.
அதனாலதான் நீங்க வந்து ஹாப்பியான படங்கள் எடுத்து எங்களுக்கு ஹாப்பியான படங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமா.
Thank you, thank you so much. இது உங்களுடைய மேடை, ப்ளீஸ்.
எல்லாருக்கும் வணக்கம். Jayam Ravi சார் ஃபேன்ஸ், ரொம்ப நாளைக்கு அப்புறம் நீங்க வந்து சாரை பார்த்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஐ மீன் நேர்ல ஸ்டேஜில் அவர் பேசுறதையும் கேட்க போறீங்க. ஸோ வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் என்னோட ப்ரொடியூசர், என்னோட ஹீரோ ரவி சார், அப்புறம் என்னோட கேஸ்ட் அண்ட் க்ரூ எல்லாரும் வந்திருக்காங்க. Special thanks to Jayam Raja sir. Sir, thank you so much sir for your kind words. ரொம்ப சந்தோஷம். மீடியா பர்சன்ஸ் இருக்காங்க, எல்லாரும் பார்த்ததுல ரொம்ப நாளைக்கு சந்தோஷம். என்ன சொல்றது, ஒரு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு ஆடியோ லான்ச் ஈவெண்ட் நடக்குதுன்னு நினைக்கிறேன். ஐ மீன் வித் ஸ்கிரீனிங்கோட, இல்லைன்னா ப்ரெஸ் மீட் தனியாக நடக்கும், ஆடியோ லான்ச் தனியாக நடக்கும். ஸோ எல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி பார்க்கறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. So happy, so excited.
Okay, உங்களோட படத்துல எப்பவுமே வந்து ஹாப்பியான நிறைய எலிமெண்ட்ஸ் இருந்தாலும் இந்த ஃபேமிலி இமோஷன்ஸ் எங்கேயாவது நீங்க வந்து உள்ள கொண்டு வந்து அது அழகா டீல் பண்ணிருக்கீங்க. சோ இந்த படத்துல brother அப்படின்னு டைட்டில் கொடுத்து நம்மளுடைய பூமிகா மேமும் ரவி சாரும் வந்து நடிச்சிருக்காங்க. அந்த அழகான ரிலேஷன்ஷிப் பத்தி சொல்லுங்க sir. How did you design it?
ஆக்சுவலாக எனக்கு ரியல் லைஃப்ல வந்து சிஸ்டர் கிடையாது. ஆக்சுவலாக எனக்கு கசின்ஸ் தான் இருக்காங்க.
Okay,
so எனக்கு நான் என்ன யோசிச்சேன்னா, இந்த படம் பார்த்ததுக்கு அப்புறம் ஒன்று அக்கா கிட்ட ஃபோன் பண்ணி பேசணும். நம்ம இந்த மாதிரி படம் பார்த்தேன் brother, ஸோ உங்க ஞாபகம் வந்துச்சு, உங்ககிட்ட பேசணும், இல்லைன்னா சண்டை போடணும், ஏதோ ஒன்று அந்த ஒரு ஒரு ஞாபகம் வரணும். அக்கா இல்லாதவங்களுக்கு வந்து இப்படி ஒரு அக்கா இல்லையே அப்படின்னு ஒரு ஒரு ஃபீல் வரணும். ஸோ அதுதான் வந்து டார்கெட். ஸோ அப்படிதான் வந்து இந்த படம் பிளான் பண்ணோம். ஒரு 2-3 ஐடியா சொன்னேன் ரவி சாரை பார்த்து. ஒரு 3 ஸ்கிரிப்ட் டிஸ்கஸ் பண்ணோம். வெதர் மூணுமே நல்லா இருக்கு வெதர், ஒரு 2 மினிட்ஸ் அப்படின்ட்டு போனாரு. போயிட்டு கரெக்டாக 2 மினிட்ஸ் கழிச்சு வந்து இந்த லைன் நல்லா இருக்கு, இந்த டைம்ல இது பண்ணலாம். ஏன்னா நான் வந்து ஜெயம்ல இருந்து ஆரம்பிச்சு குமரன் சன் ஆஃப் மகாலட்சுமி, அப்புறம் சம்திங் சம்திங், சந்தோஷ் சுப்ரமணியம், இந்த ஜோன்ல நான் படம் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ அந்த ஜோன்ல இந்த படம் பண்ணலாம், இது இந்த ஸ்கிரிப்ட் அந்த ஜோன்ல இருக்கு, ஸோ இதை நம்ம பண்ணலாம், இப்போ கரெக்டா இருக்கும் எனக்கு அப்படின்னு சொன்னாரு. ஸோ அங்கேருந்து தான் இந்த ஜேர்னி வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் வந்து அவ்வளோ சப்போர்ட்டிவா இருந்திருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் தான் இந்த கேஸ்ட் அண்ட் க்ரூ எல்லாருமே உள்ள வந்தாங்க. அதில் வந்து ராவ் ரமேஷ் சார் வந்து ஆக்சுவலாக ரவி சார் வந்து
நானும் ரவி சாரும் பேசிட்டு இருந்தோம். அவர் தான் சஜஸ்ட் பண்ணாரு. எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு ஜெய் பீம்ல அவரோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ நான் பேசும்போது அந்த ஆப்ஷன் அவர் சொன்னார். எனக்கு சொன்னோடனே எனக்கு ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்துச்சு. உடனே நான் ஓகே சொன்னேன். உடனே ஹைதராபாத் போய் அவருக்கு ஸ்கிரிப்ட் எல்லாம் சொன்னேன். அவர் இவ்வளோ நல்லா தமிழ் பேசுவாருன்னு சத்தியமா எனக்கு தெரியாது. நான் வந்து சரி யாரோ டப்பிங் ஆர்டிஸ்ட் வச்சு தான் பண்ணணும்னு நினச்சி தான் போனேன். பட் வீட்டில் போய் கதைலாம் சொன்னதுக்கப்புறம் எனக்கு இன்னும் என்ன சொல்றது, ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஓகே,
ஸோ அதுக்கப்புறம் தான் அவரோட கேரக்டர். நான் எப்பயுமே கொஞ்சம் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஒர்க் பண்ண மாட்டோம். ஸோ ஆன் the ஸ்பாட்ல நிறைய இம்ப்ரூவைசேஷன் நடக்கும். ஸோ அவர் கேரக்டர் இன்னும் கொஞ்சம் எலிவேட் பண்ணோம். ஏன்னா அவர் ஈஸியா இருந்துச்சு அவர் கூட என்ன சொல்றது ஒர்க் பண்றது.
கம்யூனிகேட் பண்ண.
ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ ஆக்சுவலாக இவர் ராவ் ரமேஷ் சார் மென்ஷன் பண்ண மாதிரி ஆக்சுவலாக ரவி சார் அந்த ஸ்பேஸ் கொடுத்தாரு. இந்த படத்துல நான் மட்டும்தான் இருக்கணும் அப்படி கிடையாது. எனக்கு எங்க இருக்குமோ அங்க நான் ஸ்கோர் பண்ணிடுவேன். பட் அது இல்லாம எல்லாருக்கும் அந்த ஒரு ஸ்கோப் இருக்கணும், அந்த ஸ்பேஸ் கொடுக்கணும். ஏன்னா இது ஒரு ஃபேமிலி படம். ஸோ அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா இருந்தோம் நானும் ரவி சாரும். ஸோ அது வந்து இந்த படத்துல அமைஞ்சிருக்கு. எல்லாருமே ஆக்சுவலா பூமிகா மேம் அதே மாதிரி போய் பாம்பேல போய் கதை சொன்னோம். இந்த மாதிரி ஸ்கிரிப்டை கேட்டு முடிச்சுட்டு ஓகே இது மாதிரி என் பையனை பிக்கப் பண்ணோம், நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு கிளம்புனாங்க. பின்னாடியே ஓடி என்ன ஓகேவா இல்லையா மேம்? ஓகே தான் அப்படின்ட்டு கார்ல ஏறி போயிட்டாங்க. இந்த கதை ஓகே சொல்றதை விட அவங்க பையனை பிக்கப் பண்றது அவங்களுக்கு ரொம்ப முக்கியமா இருந்துச்சு அந்த இடத்துல. ஸோ அது ஒரு ஃபேமிலி பாண்டிங் அவங்களும் இருக்கு. ஸோ அவங்க வந்தாங்க இந்த படத்துக்குள்ள. அவங்க டப்பிங்லாம் பண்ணி அவங்க ஸ்க்ரீன்ல பார்த்ததுக்கு அப்புறம் ரொம்ப பிடிச்சிருச்சு அவங்கள, ரொம்ப நல்லா இருந்துச்சு அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ். அதே மாதிரி விடிவி கணேஷ் சார் உங்களுக்கே தெரியும். அவரு நம்ம என்ன சொல்லி கொடுக்குறோமோ அது பேச மாட்டாரு டைலாக். அவர் அவர் இஷ்டத்துக்கு தான் பேசுவாரு. ஆனா நல்லா இருக்கும் அது. அதுல நம்ம வந்து நோ சொல்லவே முடியாது.
ஓகே,
நான் டெய்லி காலைல ஷூட்டிங் போகும்போது இன்னைக்கு நம்ம எழுதுனதான் அவரை பேச வைக்கணும்னு சொல்லி தான் நான் போவேன். ஆனா அவர் பேச மாட்டாரு. ஆனா எனக்கு ஆக்சுவலா என்னால நோ சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு பேசிடுவாரு அவரு. அதே மாதிரி நட்டி சார் எனக்கு ரொம்ப ஃப்ரெண்ட் அவரு. ஆக்சுவலா ஒரு ஆக்டர், ஒரு டிஓபி தாண்டி நிறைய பேசுவோம், நிறைய ஒர்க் பண்ணியிருக்கோம் இதுக்கு முன்னாடியும். ஸோ அவர் இப்படி எல்லாருமே, அது மாதிரி சரண்யா மேம், அப்புறம் சீதா மேம், அச்சு சார் இருக்காரு, அவர் நடிச்சிருக்காரு, ரவி சார் ஃபாதரா, ராவ் ரமேஷ் சார், எல்லாருமே. அப்புறம் மெயினா priyanka mohan, அவ்வளோ கியூட்டா இருக்காங்க படத்துல. நீங்க பார்த்துருப்பீங்க சாங்ல டான்ஸ் எல்லாம் செம்மையா ஆடி இருக்காங்க இதுல.
எஸ்.
ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க அவங்க. அது வந்து அவங்க பண்ணும்போது எனக்கு தெரியல, பட் ஸ்கிரீன்ல பார்த்ததுக்கு அப்புறம் அவ்வளோ நல்லா இருக்கு அவங்க ரியாக்ஷன்ஸ் எல்லாம். அவங்க ரியாக்ஷன்ஸ் வச்சு தனியா ஒரு ப்ளூப்பர்லாம் பிளான் பண்ணியிருக்கோம் எண்டில். ஸோ ரொம்ப நல்லா இருக்கு அவங்க ரியாக்ஷன்ஸ்லாம், அவ்வளோ கியூட்டா அவ்வளோ நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி என்னோட டிஓபி, என்னோட ஆர்ட் டைரக்டர், எடிட்டர் எல்லாருமே எனக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, என்னோட டீமு. அப்புறம் மெயினாக Sundar sir, sir thank you so much sir. வந்து ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி சார் எனக்கு இது. ஏன்னா இவ்வளோ பெரிய கேஸ்ட் வச்சுட்டு ஒரு படம் அது வந்து அதே மாதிரி லொக்கேஷன்ஸ் ஊட்டி, அப்புறம் வந்து ஏற்காடு எல்லாமே எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணி கொடுத்தாரு. இன்னைக்கு ப்ரமோஷன் ஸ்டார்ட் பண்றாரு. இன்னும் நிறைய பெரிய பிளான்லாம் வச்சிருக்காரு ப்ரமோஷனுக்கு. ஸோ அப் டு தீபாவளி வரைக்கும் நீங்க brother பத்தி நிறைய கேட்க போறீங்க. நீங்க எதாவது கேளுங்க, நான் சொல்றேன்.
இல்ல சார், நான் வந்து இந்த ஆர்டிஸ்ட் டெக்னீஷியன்ஸ் பேரு படிக்கும்போது அந்த வரிசையில உங்க படத்துல வந்து இந்த ஸ்டன்னர் சாம் அப்படின்னு ஃபைட் மாஸ்டர் இருந்தது. சாரோட படத்துல ஃபைட்டா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. சோ அதை பத்தி கண்டிப்பா உங்ககிட்ட கேட்கணும் அப்படின்னு நினைச்சேன்.
ஆமா, ஆக்சுவலா என் படத்துல பிளட் எல்லாம் நான் யூஸ் பண்ணதே கிடையாது. இந்த மேக்கப்ல இருந்து பிளட் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க அடிபட்டா.
இது வரைக்குமே நீங்க யூஸ் பண்ணதில்ல.
இது வரைக்கும் நான் பெருசா இது வரைக்கும் எந்த படத்துலையும் யூஸ் பண்ணதே இல்லை. ஐ மீன் ஃபைட் எல்லாம் இருக்கு படத்துல, பட் அது வந்து ரொம்ப சீரியஸ், ஐ மீன் ரொம்ப பிளட் எல்லாம் வர அளவுக்கு எல்லாம் கிடையாது. ஒரு you certificate ஃபிலிமுக்கு எப்படி இருக்கணுமோ அப்படிதான் இருக்கு இந்த படத்துல. இதுல ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாம் இருக்கு. ஆக்சுவலா ஒரு 2-3 fight எல்லாம் இருக்கு இந்த படத்துல.
Okay
அது வந்து கதைக்கு ரொம்ப தேவையான இடத்துல தான் அந்த ஃபைட் பண்ணியிருக்கோம். அதுலயும் ரவி சார் ரொம்ப நல்லா பண்ணிருக்காரு. காமெடி இருக்குப்பா நம்ம படத்துல, எப்படிப்பா இல்லாம இருக்கும், அது கண்டிப்பா இருக்கு. ரவி சாரும் கலக்கிருக்காரு. அவரோட சின்ன சின்ன ரியாக்ஷன்ஸ் எல்லாமே செம்மையா பண்ணிருக்காரு. விடிவி கணேஷும் அவரும் சேர்ந்து பண்றதுலாம் வேற லெவல்ல இருக்கு. விடிவி கணேஷ் இங்க பாத்தீங்களா, டான்ஸ் எல்லாம் பாட்டுலாம் நல்லா இருக்கு.
okay sir, super, very nice. அதே மாதிரி உங்களுடைய அந்த ஷார்ட் ஃபார்ம்ஸ் பத்தி கேட்கணும். உங்களோட முதல் படத்துல SMS அப்படின்னு வந்து ஆரம்பிச்சோம். நிறைய பேர் ஷார்ட் ஃபார்ம்ஸ்ல வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா ப்ரோ அப்படின்னு தான் I think everybody is going to call dude அப்படிங்கிற மாதிரி இப்ப ப்ரோன்னு கூட கூப்பிட போறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். எப்படி தேடி தேடி வைப்பீங்களா இந்த மாதிரி டைட்டிலே ஹிட் ஆகணும் அப்படின்னு?
இல்ல, நான் வந்து யதார்த்தமா வைப்பேன், அது ஷார்ட் ஃபார்ம் ஆயிடும் அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். தேடி தேடி தான் வைப்பேன். இதுல வந்து ஆக்சுவலா brother அப்படின்னா இப்போ அவங்களே ப்ரோலாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ நான் வைக்கிறது இல்ல, அவங்களே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல நான் தேடி தேடி வச்சிட்டு இருந்தேன். ஸோ ஆல் டுகெதர் ஒரு இந்த தீபாவளிக்கு ஒரு ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட். நீங்க தியேட்டர்ல போய் ஒரு ஃபேமிலியா இந்த படம் பார்த்துட்டு வெளில வரும்போது வந்து ஒரு ஃபீல் கூட இருக்கும், ஒரு ஹாப்பியா இருக்கும், ஒரு ஃபெஸ்டிவல்ல தான். இப்போ நம்ம ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் மீட் பண்ணுவாங்க, ஊருக்கு போவாங்க, எல்லாரும் தீபாவளிக்கு நல்லா சாப்பிடுவாங்க. ஸோ அடுத்து படம் தான் பார்க்கணும், என்ன படம் பார்க்கலாம் அப்படிங்கிறப்போ ஒரு நல்ல ஒரு ஃபேமிலி படம், எல்லாரும் சேர்ந்து போகலாம், பசங்களை கூட்டு போகலாம், ஃபேமிலி கூட்டு போகலாம், ஒரு மொத்தமா ஒரு 30 டிக்கெட் அந்த மாதிரி போய் பார்த்துட்டு நீங்க வெளில வரும்போது கண்டிப்பா ஒரு நல்ல எமோஷன் இருக்கும் இந்த படத்துல, ஒரு ஜாலியான ஒரு ஃபீல் இருக்கும். எல்லாருமே அவங்களோட பெஸ்ட் கொடுத்துருக்காங்க எனக்கு.
Okay,
so ஆக்சுவலா என்னோட ஆக்டர்ஸ் எல்லாருமே அவங்களோட பெஸ்ட் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டெக்னீஷியன்ஸ் ரொம்ப பேஷன்ஸா நிறைய எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் நான் என்னோட மனமார்ந்த நன்றிகள் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப ரொம்ப thanks. ஏன்னா நான் ஆக்சுவலா நான் வந்து யார் பேர் அதை மிஸ் பண்ணி தான் சாரி, பட் எல்லாருமே அவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, அது எனக்காக பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப thanks.
first of all thank you so much. பிரியாராவே நான் வந்து சொல்லிக்கிறேன், தீபாவளிக்கு ரொம்ப சூப்பரான ஸ்வீட் சர்ப்ரைஸ் எங்களுக்காக வந்து காத்துட்டு இருக்கு. அண்ட் கூடிய விரைவில் சக்சஸ் மீட்ல வந்து உங்களை சந்திக்கிறோம். நன்றி.
Thank you, thank you. And special thanks to Ravi sir.
Thank you.
எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலாக வந்து ராஜா சார் சொன்ன மாதிரி இன்னைக்கு வந்து எல்லாமே பண்ணக்கூடிய ஒரு ஆக்டர் அவர் தான். அவர் டான்ஸ் ஆட முடியும், அவர் வந்து ஆக்சுவலாக ஃபைட் நல்லா பண்ண முடியும், அதே மாதிரி ஆக்ஷன் பண்ண முடியும். எந்த ஜேர்னர் வேணா அவருக்கு செட் ஆகும். அவர் எஸ்ன்னு சொல்லிட்டாருன்னா அதுக்கு அவர் வேலை செய்ய ஆரம்பிச்சிருவாரு, அவர் மைண்ட் அதுல ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருவாரு அவரு. ஸோ இந்த படத்துக்கு வந்து ஒரு கேப்புக்கு அப்புறம் ஒரு ஜாலியா ஒரு படம் பண்ணலாம்னு அவர் டிசைட் பண்ணி இதுல வந்து அவரோட பெஸ்ட் கொடுத்துருக்காரு. டப்பிங்ல எல்லாம் பெரிய எஃபர்ட் போட்டிருக்காரு. அப்புறம் வந்து ஹாரிஸ் சார் அவரோட பெரிய ஃபேன் நான். ஆக்சுவலா என்னோட ஃபோன் நீங்க இப்ப கூட செக் பண்ணலாம், நான் காசு கொடுத்து நான் பர்ச்சேஸ் பண்ண சாங்ஸ்னு அது ஹாரிஸ் சார் சாங் மட்டும்தான். மற்றதெல்லாம் ஏதோ ஒன்று அங்க அங்கே டவுன்லோட் பண்ணி வாங்கிலாம் வச்சுப்பேன், இல்லைன்னா யூடியூப்ல கூட கேட்பேன். ஆனா நான் வந்து ஆப்பிள் ஐடியூன்ஸ்ல போய் நான் பர்ச்சேஸ் பண்ண சாங்ஸ்னா அது ஹாரிஸ் சார் சாங் மட்டும்தான். ஸோ இன்னைக்கு வரைக்கும் அவரோட பெரிய ஃபேன். அவரோட ரெண்டாவது படம் இது எனக்கு.
Yeah.
So first வந்து ஓகே ஓகே நான் ஒர்க் பண்ணேன் அவரோட. அது ரொம்ப நல்ல மெமரிஸ் அந்த படத்துல எனக்கு. எல்லா சாங்குமே ஹிட் கொடுத்தாரு. அது வேணா மச்சான் வேணா பெரிய ஹிட் ஆச்சு, But எல்லா சாங்குமே பெரிய ஹிட் ஆச்சு அதுல.
Yes. Yeah.
ஸோ அதே மாதிரி ஹாரிஸ் சார் வந்து அவர் jayam ravi சாருக்கும் ரொம்ப பிடிக்கும், அவருக்கும் வந்து பெரிய லக் அவரு. ஸோ அவரும் சொன்னாரு நீங்க பேசுங்க அவர்கிட்ட பண்ணலாம் அப்படின்ட்டு.